வணக்கம். அதில் வந்துட்டு ஒரு விஷயம் வந்து ஒரு ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். இதை பற்றி இதை பற்றி நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஓகேங்களா? வந்து நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு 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 பொருள் வந்துட்டு திருடு வந்து ஒரு களவாடிட்டு போயிட்டாங்க. இங்கே சொ சொந்த அண்ணி நான் சொல்லியிருக்கேன் ஃபஸ்ட்டே, சரிங்களா? அதை ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ வந்து ஒரு அண்ணாக்கு வந்து மேரேஜ் நடந்துச்சு, கடைசி அண்ணாக்கு, சரிங்களா? அவங்க என்னங்க அவங்க வந்துட்டு அந்த அவங்களுடைய அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா என்ன, அவங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்த இந்த தவறு பண்ண அந்த அண்ணி இருக்காங்க இல்லையா, ஆ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அதிகமான ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க. என்ன என்ன இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா, ஒரு கோயிலுக்கு சில ஒரு கோயிலில் எங்க ஒரு இந்த பூஜை ஒரு மணி தீபாராதனை காமிப்பாங்கல்ல, தீபாராதனை காமிச்சு என்னங்க அந்த தட்டை வந்துட்டு எல்லாக்கிட்டேயும் காமிப்பாங்கல்ல, சரிங்களா? ம் எல்லாட்டி எல்லாட்டையும் காமிப்பாங்கல்ல, என்னங்க அந்த மாதிரியான ஒரு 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 இதை வந்துட்டு அந்த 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 பொண்ணுக்கு வந்து அந்த அம்மாவுக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த அம்மாவுக்கு வந்து கொடுத்து அந்த அம்மா வந்து செய்தாங்க. செய்துட்டு வந்து எனக்கிட்டையும் காமிச்சாங்க. நானும் வந்துட்டு தொட்டு தான் வணங்கினேன். ஏன்னா தீபாராதனை இல்லையா, சாமி இல்லையா, ஆ நான் வந்து தொட்டு தான் வணங்கினேன். ஆனால் வந்து அவங்க மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு எனக்கு போகவே இல்லை. என்ன அவங்க அவங்க எனக்கு பண்ண அந்த ஒரு ஒரு நம்பிக்கை துரோகம் இருக்கு இல்லையா, அதை மட்டும் என்னால் வந்து மன்னிக்கவே முடியல, சரிங்களா? இப்பயே கூட சரி, எனக்கு அதை அதை நான் வந்து நினச்சா எனக்கு வந்து வந்து மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் வந்துட்டு நான் நினைக்கிறது இல்லை. அது என்னென்னா, அவங்க என்னமோ பெரிய வந்து ஒரு புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்ட மாதிரி, நம்ம வந்துட்டு ஒரு ஏமாளியாக இருந்த மாதிரில அவங்க வந்துட்டு ஒரு பிஹேவ் பண்ணாங்க. அது தப்பு தானே. புத்திசாலியாக இருக்க இருக்கவங்க என்னங்க, புத்திசாலியாக இருக்கிறவங்க ஒரு தவறு பண்ணாங்கன்னா அந்த தவறு வந்து சரியாகாது இல்லைங்களா? ஆ இல்லைங்களா? அதே மாதிரி நல்லவங்களாக வந்துட்டு இருக்கவங்க என்னங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா என்னங்க அந்த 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 பாதிப்பு வந்துட்டு இல்லைன்னு ஆயிடாது இல்லைங்களா? ம் நான் சொ சொன்னதை நீங்கள் வந்து திரும்ப வந்துட்டு கேட்டு பாருங்கள், சரிங்களா? ஏன்னா அதுக்கு அது அதுக்கான வேல்யூக்கு இல்லையா, வேல்யூ வேல்யூ என்ன வேல்யூக்கு இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அது வந்து வேலை செய்யும். எங்கே வேலை செய்யும்? ம் அவங்களுடைய ப பரம்பரையிலே வேலை செய்யும்.
புரியுதுங்களா? அவங்களுடைய பரம்பரையிலே இது வேலை செய்யும். என்ன ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு புத்தி புத்திசாலித்தனமாக இருக்கிறதா அவங்க நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி செய்கிறாங்க. என்ன அவங்களுக்கு அவங்களுடைய நோக்கம் வந்துட்டு என்னன்னா என்னங்க என்னன்னா என்ன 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 அவங்க வந்துட்டு நம்ப வைக்கணும். என்னென்ன அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க அவங்க நல்லவங்க அப்படின்ட்டு யார் மீதி இருக்கிற ஆறு பேரும், எனக்கு இங்கே இங்கே கூட பிறந்தவங்க ஆறு பேரும் அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்ட்டு அவங்களாம் வந்துட்டு சொல்கிறாங்க, நினைக்கிறாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்துட்டு இவ்வளோ வந்து ஒரு முக்கியத்துவம் தராங்க. நாங்கள் கொடுத்துருக்கோம், அதான் நீயும் நம்பு அப்படின்ட்டு என்னங்க அவங்க வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு செயல்படுத்துகிறாங்க, அவங்கள அவங்க செய்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய புத்திசாலித்தனமான வேலைகள் அப்படின்ட்டு அவங்க நினச்சிக்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய பாவம் தெரியுங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வந்து அவங்க வந்துட்டு என்னென்னா அவங்க வந்து அவங்களுக்கு தெரியாமல் அவங்களே பண்ணிக்கக்கூடிய தீங்குகள் இதெல்லாம் அவங்களுக்கு இல்லைங்களா? ம் அது அதை வந்துட்டு அந்த மாதிரி அவங்க அவங்களுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன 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 இதே மாதிரி தான் அவங்க பல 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 இடங்களில் எனக்கு என்ன என்ன நம்ப வைக்கிறது, என்ன நம்ப வைக்கணும், என் என்கிட்ட என்கிட்ட என்னை மட்டும் என்னங்க எனக்கு நான் சொ வந்து என்ன சொல்ல வரேன்னு புரியுதுங்களா? அங்கே நாங்கள் நடக்கிற விஷயம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் என்கிட்ட அதுக்கு ஆப்போசிட்டாக சொல்லி என்னை நம்ப வைக்க அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு தெரியும் எல்லாமே, எனக்கு எல்லாமே தெரியும். ஆனால் நான் கேட்க மாட்டேன் நான் கேட்க மாட்டேன். நான் அவங்கக்கிட்ட வந்துட்டு எனக்கு தெரிஞ்சதை தான் நான் வந்து நான் வந்து தெரி நான் வந்துட்டு அவங்க எனக்கு தெரிஞ்சதா நான் அவங்கக்கிட்ட காமிச்சிக்க மாட்டேன். புரியுதுங்களா? எனக்கு தெரிஞ்சதா நான் அவங்ககிட்ட காமிச்சிக்க மாட்டேன். அதனால் அவங்க வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா அதே வேலையே ரொட்டீனாக செய்துட்ருப்பாங்க. என்ன ரொட்டீனாக செய்துட்டு இருப்பாங்க. அப்போ கூட நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன். நாம் என்ன செய்ய முடியும் இல்லையா? அவங்கவுங்க செயல்களுக்கு செயல்கள் தான் வந்துட்டு அவங்கவுங்களுக்கு இல்லையா? ஆனால் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன். ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னங்க நமக்கு மேலே இருந்து பார்த்துட்டு இருக்காளே கடவுள், நான் அவருக்கு அவருக்கு நம்ம பதில் சொல்லணும். அது நம்ம செய்த அவங்க எவ்வளோ பெரிய அவங்க வந்து இதெல்லாம் நம்ம சரி பண்ணிட்டோம், அதை பண்ணி சரி பண்ணிட்டோம், இதை பண்ணி சரி அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? தவறு பண்ணால் தண்டனை உண்டு. அதனால் நல்லதை மட்டும் நினச்சி நல்லதை மட்டும் மற்றவங்களுக்கு செய்தால் தான் நம்ம நல்லா வாழ முடியும், நல்லா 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 இருக்க முடியும். ஓகேங்களா? நன்றி.